சித்ரா பௌர்ணமியையொட்டி கன்னியாகுமரி முக்கடல் சங்கமத்தில் மேளதாளம் முழங்க தேவார பாடலுடன் மகா சமுத்திர தீர்த்த ஆரத்தி நிகழ்ச்சி நடைபெற்றது. சித்ரா பௌர்ணமி தினத்தையொட்டி குமரி மாவட்ட இந்து திருத்தொண்டர் பேரவை சார்பில் கன்னியாகுமரி முக்கடல் சங்கமத்தில் மகா சமுத்திர தீர்த்த ஆரத்தி நடைபெற்றது. முன்னதாக முக்கடல் சங்கமம் கடற்கரையில் அமைந்துள்ள பரசுராமர் விநாயகர் கோவில் முன்பு பக்தர்கள் சங்கமிக்கும் நிகழ்ச்சி நடந்தது. பின்னர் பரசுராமர் விநாயகர் கோவிலில் அடியார்கள் வேண்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பூஜை முடிந்த பிறகு அணையா தீபம் ஏற்றப்பட்டு கைலை வாத்தியம் இசைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுமங்கலிகள் நெய் தீபம் ஏற்றியதைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்களும் அர்ச்சகர்களும் கையில் ஐந்து அடுக்கு தீபம் ஏந்தி கிழக்கு திசையில் கடலை நோக்கி நின்று ஆரத்தி எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அலங்காரம், நெய்வேத்தியம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் பாஜக நிர்வாகிகள், பக்தர்கள், பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டனர்.
இன்று சித்ரா பௌர்ணமி. அனைவருக்கும் பௌர்ணமி தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தென்கோடி முனையில் முக்கடலும் சங்கமிக்கின்ற கன்னியாகுமரி பகவதி அம்மன் அருள் பாலிக்கின்ற இந்த மண்ணில், இந்த புண்ணிய பூமியில் சமுத்திர ஆர்த்தி என்பது வெகு நாட்களாக மதிப்புக்குரிய திருமதி அனுசியா ராஜகோபால் அவர்கள், ஜெயராம் அவர்கள் மற்றும் இவர்கள் கமிட்டியில் உள்ள அனைவரும் சேர்ந்து சமுத்திர ஆர்த்தி மிக சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். காசியில் கங்கா ஆர்த்தி மாதிரி இந்த சமுத்திர ஆர்த்தி நடத்தி கொண்டிருப்பது மிகவும் பெருமைக்குரிய விஷயம். ஆன்மீக பக்த பெருமக்கள் அனைவரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் அதனுடைய அருளை பெற வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.